ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to film today media. Cinema அப்டேட்ஸோடு வந்திருக்கிறது உங்கள் விஜய் அருண் கேஷ். இப்போ வந்து சினிமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய விதமாக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போது சினிமாவில் வரக்கூடிய கலைஞர்கள் எல்லாருமே வந்து எந்த ரூபத்தில் வந்து நடிக்க வராங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா முந்தைய காலங்களில் வந்து நடிக்க வரணும் அப்படின்னா அதற்காக அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. கூத்துப்பட்டறை இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆக்டிங் இன்ஸ்டிடியூஷன் இருக்கும், எக்கச்சக்கமான விஷயங்கள் அதுக்குன்னு வெல் ப்ரிப்பேர்டாக வரக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஸோ அதுக்கு போய் கற்றுக்க வசதி இல்லாத நபர்கள்லாம் தொடர்ந்து அவங்க பார்த்திங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்து நிறையா படங்கள் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்து அவங்க வந்து நிறையா படங்கள் அது மூலிமா முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எப்படியாவது ஏதோ ஒரு மூலையில் யாராவது ஒரு டேரக்டர் கண்ணிலையோ அசிஸ்டன்ட் டேரக்டர் கண்ணிலையோ வந்து பட்டு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஒரு சின்ன கேரக்டர் வந்து கிடைக்கும். ஒரு முப்பது செகண்டோ அஞ்சு செகண்டோ பத்து செகண்டோ அவங்களோட ஃபேஸ் வந்து தனியாக தெரிகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி படிப்படியாக வந்து மேலே வரக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதற்கு முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சோஷியல் மீடியா இதில் வந்து ட்ரெண்டிங்கில் யார் இருக்காங்களோ அவங்க தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை மாறிட்டு வந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் வந்து அப்படி வந்து தொடர்ந்து கஷ்டப்பட்டு வரக்கூடிய கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடிய டேரக்டர்ஸ் எத்தனையோ பேர் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் அழகாக வீட்டில் உட்காந்துட்டு அவங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையுமே இருக்காது. ஸோ காலேஜ் போகிறாங்களா, காலேஜ் போயிட்டே வந்து அங்கேயும் ரீல்ஸ் பண்ணுறாங்க, பயங்கரமாக அதை வந்து வைரல் ஆகுது. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அது மூலியமாகவே அவங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதாவது பெரிய பெரிய சேனலில் இன்டர்வியூ பண்ணுறாங்க. ஸோ பயங்கரமாக ஒரு ஃபேம் கிடச்சிருது, அவங்களுக்குன்னு ஃபாலோவர்ஸ் எக்கச்சக்கமாக கிடச்சிட்றாங்க. ஸோ இன்கேஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேனல் இருக்குது அப்படின்னா அந்த டெலிவிஷன்லேயே வந்து ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணும்போது அதில் வந்து உள்ளே தூக்கி போடுற ஆட்களே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபேமில் இருக்கக்கூடிய ஒரு கலைஞர்களை தான் தூக்கி போடுறாங்க. ஸோ அவங்ககிட்டையும் திறமை இருக்குது இல்லைன்னு சொல்லலை, பட் இருந்தாலும் வந்து ஸோ சரியான திறமை யாருக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற தேர்ந்தெடுத்து உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஸோ அந்த ட்ரெண்டிங்கில் இருக்காங்க, இவங்களுக்கும் ஒரு சர்டன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அப்போ கண்டிப்பாக இவங்க இந்த ஷோக்குள்ளே வந்தால் இவங்களுக்குன்னு பார்க்கக்கூடிய நபர்களே நிறைய பேர் வந்துடுவாங்க, அதனால் நமக்கு வந்து டிஆர்பி ஏறும் இப்படிங்கிற மாதிரியான நிறையா விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் இப்போது ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ஒரு படத்தோட இசை வெளியீடு இந்த மாதிரியான விஷயம் வந்து நடந்திருக்கு. அந்த இசை வெளியீட்டு நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த படத்தோட நடிகர் மற்றும் டைரக்டர் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அந்த படத்தை வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தேன், ஒவ்வொரு பணமும் போடுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருக்காரு. அது வேறு எந்த படமும் இல்லை, அரணம் அப்படிங்கிற படம் தான். இதில் வந்து எழுத்தாளராக இருந்து இப்போ நடிகரும் இயக்குனராக மாறியிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அவரோட அந்த படத்தை வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூவெல்லாம் எப்படி ரெக்ரூட் பண்ணோம், அதில் இருந்த கஷ்டங்கள், அதை வந்து எப்படி கடைசியாக ஃபைனலாக இப்போது ரிலீஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அழகாக வந்து விழாவறியாக சொன்னார். அப்படி இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மொமெண்ட்டே சொல்லியிருக்காரு. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அமலா ஷாஜி அப்படிங்கிறவங்க, இந்த பொண்ணு வந்து இந்த படத்துக்காக வந்து நம்ம டேரக்டர் சார் வந்து போய் கேட்டிருக்காரு, பேசி இருந்திருக்காரு அந்த பொண்ணுகிட்ட கால் பண்ணி. அப்போ வந்து இந்த மாதிரி நடிகருக்கு வந்து ஒரு சாங்கில் வந்து சின்னதாக ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் ஆடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு அந்த பொண்ணு கேட்ட பேமெண்ட்டை கேட்டு அப்படியே அந்த இயக்குனர் அதிர்ந்து போயிட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது செகண்ட் டான்ஸ் ஆடுறதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து கேட்டிருக்காங்க அந்த அமலா ஷாஜி. இதை கேட்டோன்னே டேரக்டர் அப்படியே மனசுடஞ்சே போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு லட்சம் ரூபாய் என்னோட டீமில் இருக்க பசங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னா ரெண்டு வருஷம் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் போட்டு ஒர்க் பண்ணுவாங்க. உனக்கு முப்பது செகண்ட் ஆடுறதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வேணுமாமா, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃப்ளைட்டு போடணும், ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போடணும், இந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ஆல்ரெடி அமலா ஷாஜியை வச்சு கிளி கிளின்னு கிழிப்பாங்க ஒரு பக்கம் நெட்டிசன்கள்லாம். இப்போ இந்த ஒரு வீடியோ வைரல் ஆகிற பார்த்தோன்னே சொல்லவே வேணாம், பயங்கரமாக கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலோட ஸ்டேடியூனாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.